இன்ஸ்டாகிராமில் வந்து Black Loversன்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்குது. அந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரீல்ஸ் வந்து ரெண்டு பேர் பண்ணுவாங்க. ஒரு பையன் மாஸ்க் போட்டு ரீல்ஸ் பண்ணுவான். இப்போ நான் ஏன் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, ஓரளவுக்கு ஃபேமஸ் ஆகிட்டோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா சில சில்லறத்தனமான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா பண்ண தோணிரும் போல். ஸோ உதாரணத்துக்கு நான் அந்த பையனை சொல்லுவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மூவிக்குள்ளே ஒரு இடத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்ட்ரோ ஆனார் தலைவர். கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு வந்து புத்தி மாறிடும் போல். என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் சில பொண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுவாங்கல்ல. ஸோ பொண்ணுங்களை பார்த்தோன்னே வாயை பொளந்துட்டு தன்னோட ஆசைக்கு இணங்கணும்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா பையன் மண்டையை கழுவி இருக்கிறான். இதான் நடந்திருக்கு. ஸோ இதை நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அந்த பையனுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய பொண்ணுங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. தலைவன் வந்து பார்த்திங்கன்னா லவ் பண்ணுறேன்னு சொல்லி பேசி ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறதுக்கு உனக்கு சான்ஸ் தரேன், ஆனால் நீ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாப்புல. பேசுனது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து தப்பாக பேசியிருக்காரு தலைவர். ஸோ அதை வந்து கூட நடித்த பொண்ணே, கூட இருந்த பொண்ணே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸுக்கு முன்னாடி கூட யூடியூப்பில் வீடியோ போட்டிருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலைன்னா போய் பாருங்கள், கீர்த்தி யுவராஜ்னு நினைக்கிறேன் சேனல் நேம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம் அப்படின்னா தன்னோட இதை வந்து காமிச்சிட்றேன். ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொழுப்பு ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரி சில்லற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்கிறாப்புல. ஏன் அவன் மாஸ்க் போட்டு வீடியோ பண்ணியிருக்கான்னு இப்போ தான் எனக்கு தெரியுது. நல்ல வேளை கூட இருந்த பொண்ணை வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பண்ணாமல் விட்டானுங்க, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ ஒருத்தன் ஃபேமஸ் ஆகிட்டான், ஒருத்தன் நல்லா இருக்கான், ஆன்லைனில் நல்லா பண்ணுறான்னு சொல்லிவிட்டு அவனுக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா மெசேஜ் பண்ணுறது, கால் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொண்ணுங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆட்கள் இதை விட பல மடங்கு பண்ணத்தான் செய்வாங்க. ஸோ வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு இருங்க, அதான் உங்களுக்கு சேஃப். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்டா, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களோட லைஃப்பை நீங்களே கெடுத்துக்காதீங்க. ஸோ உங்கள் இடத்துல நீங்கள் இருக்கிறதா சேஃப். மற்ற இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சேஃப் கிடையாது. ஸோ இது உங்கள்கிட்ட சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். ஸோ இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் MR Venu சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.